டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலத்தில் 1000 கேள்விகளை கற்றுக்கொள்ளுங்கள். பாடம் 2. இந்த பாடத்திலே நீங்கள் 51வது கேள்வியிலிருந்து 100வது கேள்வி வரை கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். Question number 51. Are you well prepared for your exams? என்றால் உன்னுடைய தேர்வுகளுக்கு நீ நன்றாக தயாராகி விட்டாயா என்று பொருள். 52. Are you young or old? நீங்கள் இளமையானவரா வயதானவரா? ஒருவேளை புதிதாக ஒருவரை நாம் ஒரு இடத்திலே சந்திக்க இருக்கிறோம், வியாபார நிமித்தமாக சந்திக்க இருக்கிறோம். அப்பொழுது அவரை தொலைபேசி வாயிலாக அடையாளம் கேட்கிறோம். நீங்கள் உயரமானவரா குள்ளமானவரா, நீங்கள் இளமையானவரா வயதானவரா என்று கேட்கிறோம். அதற்கு இந்த கேள்வி கேட்கலாம். Are you young or old? அதாவது நீங்கள் இளமையானவரா வயதானவரா. 53. Aren't the lessons very hard? இந்த பாடங்கள் மிகவும் கடினமாக இல்லையா? இங்கே aren't என்று வந்ததுனாலே இல்லையா என்ற அர்த்தத்தை அது தருகிறது. 54. Aren't you going to get it? நீ அதை பெற்றுக்கொள்ளப் போவதில்லையா? 55. Aren't the shirts costly? இந்த சட்டைகள் விலை உயர்ந்தவை இல்லையா? 56. Aren't you studying? நீ படித்து கொண்டிருக்கவில்லையா? 57. At what age is a horse ready for a race? ஒருவேளை இந்த குதிரைகளை வளர்ப்பவரிடத்தில் ஒரு நேர்காணல் நடைபெறுகிறது. அவரிடத்தில் அந்த குதிரைகளை பற்றி கேட்கும்போது இப்படி கேட்கிறார்கள். எந்த வயதிலே ஒரு குதிரை ரேஸ் ஓடுவதற்கு, குதிரை பந்தயம் ஓடுவதற்கு தயாராகிறது என்று கேட்கிறார்கள். அதுதான் இதனுடைய பொருள். At what age is a horse ready for race? எந்த வயதில் ஒரு குதிரை அந்த குதிரை பந்தயத்துக்கு தயாராகிறது? 58. At what time is the lecture? Lecture எந்த நேரத்தில் துவங்குகிறது? லெக்சர் என்றால் விரிவுரை, கல்லூரி விரிவுரை லெக்சர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த விரிவுரை எந்த நேரத்தில் துவங்குகிறது? 59. At what time is the meeting? Meeting எந்த நேரத்தில் இருக்கும்?
60. But there will be games too, won't there? ஒரு நிகழ்ச்சியை பற்றி பேசும்போது அங்கே விளையாட்டுகளும் இருக்கும் இல்லையா என்று கேட்கிறார்கள். 61. Can David and you come with us? டேவிடும் நீயும் சேர்ந்து எங்களுடன் வர முடியுமா என்பது இதனுடைய பொருள். 62. Can I borrow your camera for a week? நான் உன்னுடைய கேமராவை ஒரு வாரத்துக்கு இரவல் பெற்றுக்கொள்ளலாமா? 63. Can I borrow your book? கொஞ்சம் உன்னுடைய புத்தகத்தை நான் இரவல் பெறலாமா? 64. Can I borrow your pen? உன்னுடைய பேனாவை நான் இரவல் பெறலாமா? அதாவது உன்னுடைய பேனா எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா? 65. Can I carry your bags? நான் உங்களுடைய பைகளை தூக்கி வரலாமா? 66. Can I come in? நான் உள்ளே வரலாமா? பொதுவாக மே I come in என்று சொல்லுகிறோம் உள்ளே வரலாமா என்பதற்கு. Can I come in என்பதும் சரிதான். 67. Can I get something to drink? எனக்கு குடிப்பதற்கு ஏதாவது கிடைக்குமா? 68. Can I take a message? அலுவலகத்திலே ஒருவேளை ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அந்த அலுவலகத்திலே ஒரு குறிப்பிட்ட நபரை அவர்கள் கேட்கிறார்கள். அவர் இல்லை. ஒருவேளை மேனேஜர் கேட்கிறார்கள். அந்த மேனேஜர் அங்கே இல்லை. அப்போது நீங்கள் ஏதாவது அவருக்கு தகவல் சொல்ல வேண்டுமா, அதை நான் குறிப்பெடுத்து கொள்ளட்டுமா என்று கேட்பதற்கு இப்படி கேட்கிறோம். Can I take a message? 69. Can I watch the television tonight? இன்று இரவு நான் தொலைக்காட்சி பார்க்கலாமா? 70. Can Mary sing well? மேரியால் நன்றாக பாட முடியுமா? 71. Can the boys do the exercises? இந்த சிறுவர்களாலே பயிற்சிகளை செய்ய முடியுமா? 72. Can you bring us two coffee please? எங்களுக்கு தயவுசெய்து 2 காஃபி கொண்டு வர முடியுமா? 73. Can you come and get me from the station? நீ வந்து என்னை ஸ்டேஷனிலிருந்து அழைத்து செல்ல முடியுமா? 74. Can you explain me the Einstein's theory of relativity? எனக்கு நீங்கள் ஐன்ஸ்டைனின் ரிலேட்டிவிட்டி என்ற கொள்கையை விளக்க முடியுமா?
75. Can you fetch me some water? எனக்கு கொஞ்சம் தண்ணீர் எடுத்து வர முடியுமா? ஃபெச் என்றால் போய் எடுத்து வருதல் என்று அர்த்தம். பிரிங் என்றால் கொண்டு வருதல், ஃபெச் என்றால் சென்று ஒரு பொருளை எடுத்து திரும்பி கொண்டு வருதல். 76. Can you get my coat? என்னுடைய கோட்டை எடுத்து தர முடியுமா? 77. Can you prove it? அதை உங்களால் நிரூபிக்க முடியுமா? யூ என்ற வார்த்தை நீ என்ற அர்த்தத்திலும் பயன்படுகிறது, நீங்கள் என்ற அர்த்தத்திலும் பயன்படுகிறது. 78. Can you see the park from the window? இந்த ஜன்னலிலிருந்து உன்னாலே பார்க்கை பார்க்க முடிகிறதா? அதாவது பூங்காவை பார்க்க முடிகிறதா? 79. Can you show me how to use this machine? இந்த எந்திரத்தை எப்படி பயன்படுத்துவது என்று எனக்கு நீங்கள் காட்ட முடியுமா? 80. Can you show me the way out? எனக்கு வெளியே போகும் வழியை நீங்கள் காட்ட முடியுமா? சில கட்டடங்களுக்குள்ளே சிக்கலான அமைப்போடு இருக்கிறது. அங்கே உள்ளே போன ஒருவர் வெளியே போகும் வழி எது என்று கேட்கிறார். 81. Can you spare 5 minutes? எனக்காக ஒரு 5 நிமிடம் செலவழிக்க முடியுமா? அதாவது ஒருவர் மிகவும் பிஸியாக அலுவலாக இருக்கிறார், இருந்தாலும் அவரிடத்துல ஒரு 5 நிமிடம் எனக்கு ஒதுக்கி தர முடியுமா என்று நாம் கேட்கிறோம். 82. Can you spare me a few minutes? எனக்காக ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்க முடியுமா? 83. Can you speak louder please? தயவுசெய்து இன்னும் கொஞ்சம் சத்தமாக பேச முடியுமா? 84. Can you tell anything else about Jackson? Jackson என்பவரை பற்றி இன்னும் வேறு ஏதாவது உங்களால் சொல்ல முடியுமா? 85. Can you tell me a bit about the Mysore Palace? Mysore அரண்மனையை பற்றி சில விஷயங்கள் என்னிடத்துல சொல்ல முடியுமா? 86. Can you tell me where the hotel is? Hotel எங்கே இருக்கிறது என்று என்னிடத்திலே சொல்ல முடியுமா? ஒரு சிறிய கேள்வியாக வந்தால் where is the hotel என்று சொல்லுவோம். Where is the hotel? அந்த கேள்வியோடு can you tell me என்ற வார்த்தைகளும் சேர்ந்ததுனால அதனுடைய அமைப்பு முறை முன்பின்னாக மாறிவிட்டது. Can you tell me where the hotel is என்று அது மாறிவிட்டது. 87. Can you tell me where the railway station is? Railway station எங்கே இருக்கிறது என்று உங்களால் எனக்கு சொல்ல முடியுமா?
88. Can you turn down the TV? தொலைக்காட்சியினுடைய சத்தத்தை குறைக்க முடியுமா? 89. Can you turn it down? It is so loud. சத்தத்தை உங்களால் கொஞ்சம் குறைக்க முடியுமா? அது ரொம்ப சத்தமாக இருக்கிறது. ஒருவேளை ஏதாவது சிடி பிளேயர், மியூசிக் சிஸ்டம் ரொம்ப சத்தமாக பாடிக்கொண்டிருந்தால் அதை சத்தத்தை குறை என்று நாம் சொல்லுவதற்கு டர்ன் it down என்று சொல்லுகிறோம். 90. Can you turn off the light? லைட்டை உன்னால் அணைக்க முடியுமா? 91. Can you turn on the TV? உங்களாலே தொலைக்காட்சியை ஆன் பண்ண முடியுமா? ஒருவேளை ஒரு நபர் தள்ளி உட்கார்ந்திருக்கிறார், சோபாவிலே அமர்ந்திருக்கிறார். இன்னொருவர் தொலைக்காட்சிக்கு அருகிலே இருக்கிறார். அப்பொழுது இவர் அவரை பார்த்து, தொலைக்காட்சிக்கு அருகிலே இருக்கிறவரை பார்த்து, எனக்காக தொலைக்காட்சியை ஆன் பண்ண முடியுமா என்று கேட்கிறார். அதுதான் இப்படி கேட்கிறார்கள், can you turn on the TV என்று. 92. Can you turn up the radio? உன்னாலே ரேடியோனுடைய சத்தத்தை கூட்ட முடியுமா என்பதாகும். டர்ன் அப் என்றால் சத்தத்தை உயர்த்துங்கள் என்று பொருள். Can't he write his exam? அவனால் அவனுடைய பரீட்சை எழுத முடியாதா? 94. Can they afford a new car? Afford என்றால் விலை கொடுத்து வாங்குதல். அவர்களாலே ஒரு புதிய கார் வாங்க முடியாதா? 95. Can't they come this evening? அவர்களால் இன்று மாலை வர முடியாதா? 96. Can't you do it properly? உன்னாலே அதை சரியாக செய்ய முடியாதா? 97. Can't you do it yourself? நீயே சொந்தமாக அதை செய்ய முடியாதா? 98. Can't you wait for me? எனக்காக உன்னால் காத்திருக்க முடியாதா? 99. Can't we see the stars now? இப்பொழுது நம்மாலே நட்சத்திரங்களை பார்க்க முடியவில்லையா? அதாவது நட்சத்திரங்கள் தெரிய ஆரம்பிக்கின்றன என்று சொல்லுவதற்கு நட்சத்திரங்களை பார்க்க முடியவில்லையா என்று கேட்கிறார்கள். 100. Could I ask you to translate this for me? தயவுசெய்து எனக்காக இதை நீங்கள் மொழிபெயர்ப்பு செய்ய முடியுமா? அதைத்தான் இந்த விதமாக கேட்கிறார்கள். கேன் என்பதை விட குட் என்று கேட்பது இன்னும் பணிவான ஒரு வேண்டுகோளாகும். Can I ask you to translate? நான் உன்னை கேட்கலாமா? அதாவது எனக்கு மொழிபெயர்த்து தரும்படியாக உன்னை கேட்கலாமா என்று கேட்கிறார்கள். இந்த காணொலியை கண்ட அனைவருக்கும் ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் நன்றியை தெரிவிக்கிறேன். இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இப்படிக்கு எட்வின் ராஜமாணிக்கம்.